pavalakodi என்ற நாடகம் அந்த காலங்களில் புகழ் பெற்றது. தியாகராஜ பாகவதர், மணி பாகவதர், எஸ்.டி. சுப்புலட்சுமி போன்ற குழுவினர்களை வைத்து இந்தியா மட்டுமல்லாது சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை நாடுகளிலும் உலகத் தமிழர்கள் வாழும் நாடுகளிலும் இதை நடத்துவார்களாம். இந்த நாடகத்தின் வெற்றியை தொடர்ந்து இதை படமாக எடுத்தால் என்ன என்ற சிந்தனை காரைக்குடியில் எஸ்.எம். லட்சுமண செட்டியார், பிரபல தொழிலதிபர் ஆர்.எம். அழகப்ப செட்டியார், கே. சுப்பிரமணியம் ஆகியோருக்கு ஏற்பட்டு 1934இல் இது படமாக வந்தது. அந்த காலங்களில் நவீனமான ஒளிப்பதிவுகளுக்கு லைட்டிங் இதெல்லாம் அதிகம் இல்லாத நேரத்தில் சென்னை அடையாறில் உள்ள காலி நிலம் ஒன்றில் இன்று எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கல்லூரியாக இருக்கும் இடத்தில் படப்பிடிப்பு நடத்தப்படுமாம். சூரிய ஒளி வரும் நேரத்தில் படப்பிடிப்பு நடத்தப்பட்டு சூரிய ஒளி மங்கினால் படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு மீண்டும் சூரிய ஒளி வரும் போது இப்படியே படப்பிடிப்பை நடத்தினார்களாம். சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது சூரிய ஒளி வந்தால் உடனே படப்பிடிப்பு நடத்தி விடுவார்களாம். இதனால் சாப்பாட்டை வைத்துவிட்டு நடிக்க வருவார்களாம். படப்பிடிப்பு என்பதெல்லாம் அந்த காலங்களில் புதுசு அல்லவா? நேரடியாகவே அந்த இடத்தில் செய்திருக்கின்றார்கள். அந்த இடத்தில் காகங்கள் மிக அதிகமாக கூடிவிடுமாம். அது படப்பிடிப்பிற்கு இடையூறாக இருந்ததால் படத்தினுடைய இயக்குனர் சுப்பிரமணியம் காக்காவை விரட்டுவதற்காக ஜோ என்ற ஆங்கில இந்தியரை நியமித்திருக்கின்றார். அவரும் காற்றில் துப்பாக்கியை சுட்டு காக்காயை விரட்டுவாராம்.